உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், அன்றாடம் எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக நமக்கு சொல்லித்தரும் இந்த நிகழ்ச்சி. இதிலே இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். பொதுவாக ஆடாத்தோடை, ஆடாத்தோடை ஜஸ்டிஷியா ஆடாத்தோடா என்று தாவர பெயராலே சொல்லுவார்கள். ஆடாத்தோடைக்கு பாடாத வாயும் பாடும் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே இந்த ஆடாத்தோடை நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. பத்து முதல் இருபது சொட்டு ஆடாத்தோடை சாறு எடுத்து போதிய தேன் கலந்து அன்றாடம் அந்தி சந்தி என்று இரு வேளை தருகின்ற நிலையிலே இது நுரையீரல் சம்பந்தமான சுவாச கோளாறுகளை போக்குவது மட்டுமல்லாமல் ஈரலுக்கு பலம் தந்து ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே காமாலை வாராது தடுக்கின்ற ஒன்றாகவும், உடலுக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாகவும், மூளை நரம்புகளுக்கு நலம் தந்து ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் இந்த ஆடாத்தோடை விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, ரிசினஸ் கம்யூனிஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஆமணக்கு. இந்த ஆமணக்கு எண்ணெய் தான் இந்த கேஸ்டர் ஆயில் என்று நாம் பயன்படுத்துகின்ற விளக்கெண்ணெய் என்பதை நாம் தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த ஆமணக்கு எண்ணெயினுடைய இலை சாறு எடுத்து இரண்டு தேக்கரண்டி முதல் மூன்று தேக்கரண்டி வரை தேன் கலந்தோ அல்லது பால் கலந்தோ இரு வேளை பருகி வருகின்ற பொழுது மஞ்சள் காமாலையை போக்குவதாகவும் ஈரலுக்கு பலம் தருவதாகவும் விளங்குவது மட்டுமன்றி பாலூட்டும் தாய்மார்களுக்கு பால் சுரப்பியை அது தூண்டுவதாக விளங்கும், பால் சுரக்கும் என்பது மட்டுமல்லாமல் இந்த ஆமணக்கு இலையை மசித்து விழுதாக்கி இரண்டு மார்பகங்களின் மேலேயும் ஒரு மணி நேரம் போட்டு வைத்திருந்து கழுவிவிட்டால் அந்த பால் சுரப்பு இன்னும் அதிகமாகும் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கொரலா கார்பஸ் எபிகேயஸ், கொரலா கார்பஸ் எபிகேயஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஆகாச கருடன், ஆகாச கருடன் கிழங்கு என்று தமிழிலே இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். ஆகாச கருடன் கிழங்கு. இது ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் ஆன்டி வைரல் என்கின்ற நிலையை பெற்றிருக்கிறது. ஒரு ஆல்டரேட்டிவ் டானிக் என்கின்ற ஒரு வகையையும் இது நமக்கு மருந்தாகி பலன் தருகிறது. விஷ முறிப்பு என்கின்ற வகையிலே பாம்பு கடிக்கு இது கொடுக்க கொடுக்கின்ற ஒன்றாக விளங்குகிறது.
மருத்துவருடைய அனுமதியின்றி இதை உள்ளுக்கு சாப்பிடுவதை நாம் தவிர்த்தல் நல்லது. இது இதுவே விஷமுடையது என்பதனாலே நாம் மருத்துவருடைய அனுமதியோடு சாப்பிடுவது நல்லது. மேற்பூச்சாக நாம் இதை பயன்படுத்தலாம். கீழ் வாயு என்று சொல்லுகின்ற பொழுது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் என்கின்ற முடக்கு வாதம், மூட்டு வலி இவற்றுக்கு போடலாம். கவுட் என்று சொல்லுகின்ற நரித்தலை வாதம் இவற்றுக்கு போடலாம். அடிப்பட்ட வீக்கங்களுக்கு மேலே நாம் பயன்படுத்தலாம். அந்த வகையிலே இது ஆகாச கருடன் என்கின்ற நிலையை பெற்றிருக்கிறது. ஆகாசத்திலே இருந்து கருடன் இறங்கி வந்து கீழே இருக்கின்ற பாம்பை தூக்கி கொள்ளுவது என்பது கருடனுடைய ஒரு இயல்பு சுபாவம் என்பதனாலே கீழே இருக்கின்ற விஷப்பாம்பை கூட கொண்டு செல்லக்கூடிய கருடன் என்கின்ற வகையிலே ஆகாச கருடன் என்று இதற்கு பெயரை சொன்னார்கள். குறிப்பாக பாம்பினுடைய விஷத்தை போக்கக்கூடிய வல்லமை உடையது. இது எப்படி மருந்தாகி பயன் தருவது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு ஆகாச கருடன் கிழங்கை பயன்படுத்தி மூட்டுகள்ல ஏற்படக்கூடிய பிடிப்பு, வலி, கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய ஒரு மேல் பூச்சி தைலம் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ஆகாச கருடன் கிழங்கு பொடி, விளக்கெண்ணெய், சீரகம், வெங்காயம். வெங்காயத்தை நாம இங்க பசையை அரைச்சி வச்சிருக்கோம். அதே மாதிரி ஆகாச கருடன் கிழங்கு நம்ம நல்லா காய வச்சுட்டு பொடியாக நறுக்கி அதுக்கப்புறம் இதை பொடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் விளக்கெண்ணெய் எடுத்துக்கலாம். வாதத்தை குறைக்கக்கூடிய தைலங்கள் எல்லாத்துலேயுமே நம்ம விளக்கெண்ணெய் பிரதானமாக சேர்ப்போம். நமக்கு வலி எங்கேயாவது இருந்ததுன்னா ஜஸ்ட் விளக்கெண்ணெயை நம்ம சூடு பண்ணி மசாஜ் பண்ணிட்டு வெந்நீர் ஒத்தடம் கொடுத்தோம்னாலே நமக்கு வலி குறையும். லேசான வலியாக இருந்தால் ஜஸ்ட் விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணாலே போதும். க்ரானிக் பெயின் அப்படின்னா நம்ம தொடர்ந்து விளக்கெண்ணெயை யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி தைலங்களாக காய்ச்சி பயன்படுத்திட்டு வரும்பொழுது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய வலியெல்லாம் குறையும். நம்ம கொஞ்சம் விளக்கெண்ணெய் எடுத்துக்கலாம். இந்த விளக்கெண்ணெயோட நம்ம சீரகம் சேர்த்து பொரிச்சிடலாம். விளக்கெண்ணெய் காஞ்சதும் சீரகம் சேர்த்து பொரிச்சிடணும். ஐம்பது எம்எல் அளவுக்கு நம்ம விளக்கெண்ணெய் எடுத்தோம்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வெங்காயம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இங்கே. இந்த வெங்காய பேஸ்ட்டும் நம்ம ஒரு ஐந்துலேருந்து பத்து கிராம் வரைக்கும் சேர்க்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா தைலமாக காய்ச்சிடணும். கடைசியாக ஆகாசகருடன் கிழங்கு பொடி சேர்க்கணும். இது ரெண்டும் சேர்த்து நல்லா குழம்பு பதத்தில் வரும்.
சிறு தீயில வச்சு நம்ம பொறுமையாக காய்ச்சணும். இந்த ஆகாச கருடன் கிழங்கு விஷமுறிவுக்கான ஒரு சிறந்த மருந்தா சித்த மருத்துவத்துல பயன்படுத்துறாங்க. இதற்கான பத்தியங்கள் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால, ரொம்ப ஸ்ட்ரிக்டான டயட் கண்ட்ரோல் இருக்கும் அப்படின்றதுனாலையும், இதுலயே கொஞ்சம் டாக்ஸிசிட்டி இருக்கிறதுனாலையும் விஷத்தன்மை இருக்கிறதுனாலையும் நம்ம இதை செல்ஃப் மெடிக்கேஷனாக எடுத்துக்கிறது தவிர்க்கணும். உள்மருந்தா பயன்படுத்துறது, மருத்துவரோட அனுமதி இல்லாம பயன்படுத்துறதை நம்ம தவிர்க்கணும். ஆகாச கருடன் கிழங்கு புறமருந்தா பயன்படுத்தும் பொழுது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஏஜென்ட்டாகவும் ஒரு அனால்ஜிசிக்காகவும் செயல்படுறதுனால நமக்கு மூட்டுகளில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன், அழற்சியை போக்கக்கூடிய மருந்தாகவும் அங்கே இருக்கக்கூடிய வலியை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும். அது மட்டும் இல்லாமல் மூட்டுகளுக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தக்கூடிய மருந்தா இது செயல்படும். மூட்டுகளில் ஏற்படக்கூடிய ஸ்டிஃப்னஸ் எல்லாமே கம்மியாகும். நமக்கு சர்க்குலேஷன் சரியா இல்லாத போது அந்த இடத்துல அதிகப்படியான ஸ்டிஃப்னஸ் இருக்கும். அந்த பிடிப்பை போக்கக்கூடிய மருந்தா இது செயல்படும். இந்த வெங்காயம் இப்போ நல்ல பொன்னிறமாக பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நாம இந்த ஸ்டேஜில் ஆகாச கருடன் கிழங்கு பொடி இதோட சேர்த்துக்கலாம். பொடி சேர்த்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த தைலத்தை நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டு, ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிடலாம். நல்லா ஆற வச்சுட்டு தைலத்தை நம்ம வடிகட்டணும். ஆகாச கருடன் கிழங்கு பொடி, விளக்கெண்ணெய், வெங்காயம் மற்றும் சீரகம் சேர்ந்த இந்த தைலத்தை நம்ம மேல் பூச்சா பயன்படுத்திட்டு வரும்பொழுது மூட்டுகளில் ஏற்படக்கூடிய பிடிப்பு மற்றும் வலியை கம்மி பண்ணக்கூடிய மருந்தாக இது செயல்படும். அதே போல் நம்ம கீழ்வாதத்துக்கான புறமருந்தாகவும் இதை நம்ம பயன்படுத்தலாம்.
அன்பான நேயர்களே, ஆகாச கருடன் கிழங்கு கொல்லங்கோவை என்று தமிழிலே அதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். பேய்ச்சீந்தில் என்று கூட அதற்கு ஒரு பெயர் உண்டு. சீந்திலை விட இது மிக அதிகமாக பரவி வளர்வதனாலே பேய்ச்சீந்தில் என்று சொல்லியிருக்கிறார்கள். வடமொழியிலே மகாமூலம் என்று இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஆகாச கருடன் கிழங்குக்கு வடமொழியிலே மகாமூலம், மகா என்று சொன்னால் மிக பெரிய, மூலம் என்று சொன்னால் வேர், தொடக்கம் என்று பொருள் பெறும். அந்த வகையிலே கிழங்குகளிலேயே மிக உன்னதமான ஒரு கிழங்காக இதற்கு பெயரை மகாமூலி, மகாமூலம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது வலியை போக்கக்கூடியது, விஷத்தை நீக்கக்கூடியது. இதனோடு கிமினம் சைமினம் என்று சொல்லக்கூடிய சீரகம், சீரகம் வாயுவை வெளித்தள்ளக்கூடிய ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற தூண்டுவிப்பானாக இது நமக்கு திகழ்கிறது. இதனோடு அல்லியம் சீப்பா என்று சொல்லக்கூடிய வெங்காயம், வெங்காயத்திலே ஏறத்தாழ எழுபத்து ஐந்து மில்லிகிராம் அளவுக்கு இன்சுலின் சத்துவம் இருக்கிறது. அதுபோல எழுபத்து ஐந்து மில்லிகிராம் அளவுக்கு ஆஸ்பிரின் என்று சொல்லுகின்ற வலியை குறைக்கின்ற, குருதியை நீர்மைப்படுத்துகின்ற ஒரு சத்துவத்தை இந்த வெங்காயம் பெற்றிருக்கிறது. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக திகழ்கிறது, கிருமி நாசினியாக விளங்குகிறது, வீக்கத்தை வற்றச் செய்கிறது. இந்த வெங்காயம், சீரகம், அதனோடு கருடன் கிழங்கு இவை மூன்றும் சேர்ந்து ஒரு தைல பதத்திலே நாம் வைத்திருக்கின்றோம். இதை எங்கு வீக்கம் கண்டாலும், ரொமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மூட்டு ஜுரம், ஜுரத்தோடு கூடிய வலி, குறிப்பாக பொருத்துகளிலே ஏற்படுகின்ற வலி, அந்த வலியை போக்கக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. கவுட் என்று சொல்லக்கூடிய நரித்தலை வாதம், உப்புக்கள் சேர்ந்து தாங்க ஒண்ணாத வலி தருகின்ற பொழுது அந்த வலியின் மேலே போடுவதனாலே இது நமக்கு பயன் தருகிறது. கை கால் குடைச்சல் இவற்றுக்கு மூட்டுகளிலே தடவுவதனாலே அந்த வலியை போக்குவதாக, வீக்கத்தை கரைப்பதாக இது திகழ்கிறது. அந்த வகையிலே நமக்கு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளிலே நாம் பெறக்கூடிய ஒன்றாக இந்த ஆகாச கருடன் கிழங்கு விளங்குகிறது. இதை நாம் முற்றத்திலே கட்டி வைப்பது வழக்கம். இந்த ஆகாச கருடன் கிழங்கோடு ஆலம் பொட்டாஷ் என்று சொல்லக்கூடிய படிக்காரம், படிக்காரம் ஒரு கட்டியாகவும் இந்த ஆகாச கருடன் கிழங்கையும் ரெண்டையும் சேர்த்து கருப்பு நாடா துணியினாலே கட்டி வைப்பது வழக்கம். இது கண் திருஷ்டிக்காக கட்டுவது என்று சொல்லுவார்கள். ஆனால் அதனுடைய உள் பொருள் வேறு. இதை முற்றத்திலே கட்டி வைப்பதனாலே இந்த படிக்காரமும் சரி, ஆகாச கருடன் கிழங்கும் சரி, ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே வெளியிலிருந்து நுண்கிருமிகள் நம் இல்லத்துக்குள் புகாதபடி வாயில் படியிலேயே தடுத்து நிறுத்துகின்ற ஒரு மெட்டல் டிடெக்டர் போல அது பயன் தருகிறது என்பதனாலே முற்றத்திலே இந்த ஆகாச கருடன் கிழங்கை படிக்காரத்தோடு சேர்த்து கட்டுகின்ற பழக்கம் இன்றும் இருந்து வருகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, ஆகாச கருடன் கிழங்கு எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மூலிகையோடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.